இவ்வளவுதான் அன்பு. என்ன அன்பு? நான் தான் சொல்றேன், அன்பு என்பது பெறுவது அல்ல, நாம் தருவது. இதை புரிஞ்சுக்கிட்டாவே வாழ்க்கை அழகாயிடும். இந்தோ நான் வந்தேன், எதேர்ச்சியா நான் வந்து சமூக வலைதளத்துக்குள்ள போறேன், இங்க காவல்துறை கண்காணிப்பாளர் செய்த செயலை பார்க்கறப்ப அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குல்ல. ஓ, ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் வரணும்னா எட்ட நின்னு மனு கொடுத்துட்டு சார் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு, யாரா நீ அழுகுற, இங்க வாப்பா, உங்களுக்கு என்ன வேணும், சாப்பிடலையா, என்ன வயசானவரா இருக்கீங்க சாப்பிடலங்கிறீங்க, வாங்க எங்க கேண்டீனுக்கே உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்கல்ல. இதை விட மனிதம் வேற எங்கும் பார்க்க முடியாது. இவ்வளவுதான் உதாரணம், இவ்வளவுதான் வாழ்க்கை. கோவிட் நேரத்துல மணப்பாறையில ஒரு கான்ஸ்டபிள் வந்து ரத்தம் பிரசவ வேதனையில் இருந்த ஒரு சகோதரிக்கு உதவி பண்ணார்ல, அவ்வளவுதான் அன்பு. யாருன்னே தெரியாது, வாங்க சிஸ்டர் என்ன வேணும், ஓ பிளட் பிரச்சனையா, உங்க ரத்த வகையும் என் ரத்த வகையும் ஒன்னா, நான் என்னோட பிளட் டொனேட் பண்றேன். பிளட் டொனேட் பண்ணி அந்த குழந்தை நலமா பிறந்துருச்சு, தாயும் சேயும் நலம் என்று கேட்டவுடன் அந்த இடத்துல இருந்து நகர்ந்தார்ல, அவர்தான் என்னை பொறுத்தவரை வாழ்கிற மகாத்மா, வாழ்கிற அன்னை தெரசா. இவ்வளவுதான் வாழ்க்கை.